ஆமென். பண்ணிடுங்கள். நீங்கள் பண்ணிட்டா தான் தெளிவா இருக்கும். எல்லாம் ஒழுங்கும் நீதியும் வசமையும் அணைய செய்ய கர்த்தர் உங்களுக்கு கிருபை பாராட்டுவாராக. அதனாலே உங்களுடைய இணைப்பிலே நீங்கள் பண்ணிவிட்டீர்கள். நாம் மகிமைப்படுத்துவோம்.
ஐயா சொல்லி அழைத்தீரையா, உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. கண்டீரையா, சொல்லி அழைத்தீரையா. உருவானதே தாய் கருவிலே தரிசனம் உருவானதே. உருவானதே கருவிலே சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் இல்லை. சொல்லி அழைத்தீரையா. அழையாமல் அணைத்துக் கொண்டீர், கலையாமல் காத்து கொண்டீர், குறைவென்றி பிறக்க செய்தீர், பத்திரமாய் என்னை சுமந்தீரே. தாய் கருவிலே பத்திரமாய் என்னை சுமந்தீரே.
அழியாமல் அணைத்து கொண்டீர், கலையாமல் காத்து கொண்டீர், குறைவின்றி பிறக்கச் செய்தீர், பத்திரமாய் என்னை சுமந்தீரே. தாய் கருவிலே பத்திரமாய் என்னை சுமந்தீரே. நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. வாழ்க்கை முழுவதும் ஆசையே இல்லை. உனக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போதுமே வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. தாயுருவாகும் சொல்லி அழைத்தீரையா.
அவர் கண்டு வைத்தார். சொல்வார் 1:5, உன் தந்தை தாயும் வச்சு தோன்றும் முன்னே உன்னை அறிந்தேன், இருக்கும் போது உன்னை பரிசுத்தமாக்கினேன், உன்னை ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக கட்டளையிட்டேன் என்று எரேமியாவுக்கு சொல்லுகிறார். நிச்சயமாகவே அவர் கருவை கண்டுகான இன்றைக்கு அவர் வித்தியாசம் செய்து நம்மை வரைந்திருக்கிறார். அப்படிப்பட்ட நல்ல தகப்பன், நிறைவானவர், நிறைவாய் ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். மகிமைப்படுவதாக. தன்னை சேர்ந்த அவர்கள் இணைய முடியும் தெரியவில்லை. இணைப்பை எடுத்துக்கொண்டு வாருங்கள். லெஸ்லி பிரதர் அவர்களுக்கு அழைப்பை கொடுத்து பாருங்களேன். வார்த்தை வெளிச்சத்தின் பகுதியில் அவர்கள் நாம் முதலாவது செய்தி. கர்த்தர் நாம மகிமைப்படுவதாக காத்திருப்போம். கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்வார். அவர் சர்வ வல்லவர். அவரால் தேறி சகலம் செய்ய வல்லவர். நீ செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறோம். சில வார்த்தையின் தியானத்துக்குள்ளாய் கடந்து சென்றேன். அப்பொழுது ஒரு பாடத்தை இயேசப்பா எனக்கு கற்றுக் கொடுத்தார். எப்படின்னு சொன்னார், இந்த நெகேமியா புஸ்தகம் எல்லாருக்கும் தெரியும். நெகேமியாவுடைய காரியங்கள். அவர் 52 நாளைக்குள்ளே அந்த அலங்கத்தை கட்டி முடித்தார். ஆனால் அவர் கட்டி முடிக்க முன்னம் அவர் எப்படிப்பட்ட ஒரு ஊழியத்தில் இருந்தார்னு சொன்னால், ராஜாவுடைய அரண்மனைக்கு இருக்கிற ராஜாவுக்கு ஒரு பான பாத்திரக்காரன், அதாவது பானங்களை பரிமாறுகிற ஒரு ஊழியத்தில் இருக்கின்றார். அந்த பானங்களை பரிமாறிக்கொண்டிருக்கும் பொழுதுதான் அந்த நாள்ல தான் இங்கே அவர் ஒரு செய்தியை வருகிறார். செய்தியை கேள்வி. அப்படிப்பட்ட தகப்பன் பாருங்க, அவருக்கு உணர்த்துகிறார், அங்கே காரியங்களை அறிகிறார். அறிந்த
சமூகத்தை நாடுகிறார். இன்றைக்கு நாங்கள் எந்த காரியத்தை அறிந்தாலும் உடனே நாங்கள் யாரிடத்தில் போய் சொல்லுகிறோம்? சமூகத்தை நாடுகிறோம், மனுஷர்களை நாடுகிறோமா? இதுதான் என் சிந்தனைக்குள்ளே வந்த. நாங்கள் உடனே ஏதாவது பிரச்சனை டக்குன்னு என் கணவர் சொல்லி, பிள்ளைகளை சொல்லி, இப்படித்தான் மனுஷர்களை நாடுகிறோமே தவிர டக்குன்னு தேவனிடத்துல போக முடியவில்லை. ஆனா இங்க நெகேமியா கேள்விப்பட்ட சமூகத்தையே நாடுகிறார். அப்படிப்பட்ட பிள்ளைகளா நாங்கள் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தின் நீதியை முதலாவது கொடுப்போம். அவர் மிச்சம் எல்லாத்தையும் கூட கொடுப்பார். கண்ட அந்த 52ஆம் நாள் அலங்கத்தை கட்டி முடித்து வெற்றி எடுத்தது போல எங்கள் வாழ்க்கையை அலங்கமாகிய அலங்கம் கட்டப்படட்டும் என அவர் சமூகத்தை நம்மை அர்ப்பணிப்போம். முதலாவது அவருக்கு சொல்லுவோம். அவர் மீதியான காரியங்களை உங்களுக்கு பதில் கொடுத்து கூட தந்து ஆசீர்வதிப்பார். உங்களோட தியானிச்சேர்ந்த அவர்கள்.